எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், நயன்தாரா அதோட குட்டிங்க. 5 குட்டி போட்டு 2 குட்டி இறந்துருச்சு, 3 குட்டி இருக்குது. 3ல் வந்து 1 மேல், 2 ஃபீமேல். இப்போ வந்து நாய்ங்க போடுற குட்டிங்களில் வந்து ஃபீமேல் தான் அதிகமாக இருக்குது, மேல் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மேல் குட்டிங்களாக இருந்தால் கூட யாருக்கும் ஒன்று பிடிச்சி அடாப்ஷன் கொடுத்துடலாம். ஆனால் அந்த ஃபீமேல் குட்டி தப்பி தவறி கூட யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த நயன்தாரா குட்டி போடுறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஏபிசி பண்ணணும்னு நான் பார்த்தேன், ஆனால் பண்ண முடியல. சரி, இன்ஜெக்ஷன் போட்டாவது ஆபார்ஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து டெஸ்ட் பண்ணணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா ரிஸ்க் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அவங்க பண்ண மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃபீமேல் குட்டிங்க அதுக்கு இருக்குது, பெருசு பெருசாகி அதுங்க மெச்சூர் ஆகி இப்போ அதுங்க குட்டி போட தயாராக இருக்குது. இப்போ இது திரும்பவும் வந்து குட்டி போட்டிருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. போன வாட்டி ஏபிசி பண்ணியிருந்தா இப்போ வந்து இது குட்டி போட்டிருக்காது. இந்த மாதிரி ஃபீமேல் பப்பீஸ்க்கு வந்து ஏபிசி பண்ணாமல் விடுறதுனால நாய்க்குட்டிங்க வந்து அதிகமாகிட்டே போகுது. நாளுக்கு நாள் வந்து அதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பேற்றுக்க முடியும்னு தெரியல. இந்த வீதியில் இருக்கிறவங்க பொறுப்பு கிடையாது, வளர்த்துறவங்களும் பொறுப்பு இல்லை. நம்ம ஐயோ பாவம்னு சொல்லிட்டு வீதியில் இருக்க பப்பிங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறவங்களும் பொறுப்பு கிடையாது. ஏன்னு கேளுங்க, நம்ம வந்து ஐயோ பாவம்னு சாப்பாடு போடலாம். ஆனால் இப்போ 10 பப்பீஸ் வந்து ஃபீமேல் பப்பீஸ் இருக்குன்னா பைத்மும் 30,000 செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து கருத்தடை பண்ணுற அளவுக்கு யாருக்கும் வசதி கிடையாது. அதனால் யாரும் அதுக்கு வந்து முன் வர மாட்டாங்க. கவர்மெண்ட்டை மட்டும்தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வீதிக்கு வந்து 50 நாய்ங்க இருக்குது. இப்போ முன்னெல்லாம் 2 1 இருந்தது. இப்போ பார்த்தா வீதியில் ஒரு வீதியில் பார்த்தா கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தா ஒரு 50 நாய்ங்க இருக்கும். இந்த மாதிரி வீதி வீதியாக வீதி வீதியாக குட்டிங்க, அதுவும் என்ன வண்டியில் அடிபட்டு சாகிறது, நோய் வந்து சாகிறது, கால் ஒடிஞ்சு காலை இழுத்துக்கிட்டு திரியறது, 2 காலே இல்லாமல் இருக்கிறது, வாய் மேலே வண்டி ஏறி வாய் தொங்கிட்டு வந்து சாப்பிட முடியாமல் ரொம்ப இந்த மாதிரி காட்சிகளை வந்து கண்ணில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? நம்ம வந்து மன வேதனை அடைகிறோம், அதை தாண்டி போக முடியல. இப்போ அந்த மாதிரி காட்சியை வந்து கண்ணில் பார்த்துட்டு அவங்கள அப்படியே விட்டுட்டு தாண்டி போக முடியல. ஆனால் நம்மளால் வந்து மேக்ஸிமம் எதுவும் பண்ணவும் முடியல. என்ன தான் செய்கிறது? ஒரு பவுட்ரு போடலாம், அல்லது ஒரு எண்ணெயும் மஞ்சளும் தடவி வைக்கிறோம். ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் அதுக்கு சர்ஜரி பண்ணுற அளவுக்கு யாரும் ஆளுங்க முன் வர்றதில்லை.
இப்போ நம்ம வந்து லேடிஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாலும் லேடிஸ் வந்து என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும் இல்லைங்களா? நாம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வண்டி பிடிச்சி எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலு அங்கே கொண்டு போய் நம்ம இது பண்ண முடியாது. மீறி வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் அங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்குமா இதெல்லாம் தூக்கிட்டு வர, இதெல்லாம் கொண்டு போங்க, இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை, இருக்கிறத பார்க்குறதுக்கே சரியாக இருக்குது, நீ எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போ, போய் ப்ரைவேட் டாக்டர் வச்சு பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரைவேட் டாக்டருங்களை வீட்டுக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு மட்டும் 400 ஃபீஸ் வாங்குறாங்க. 400. அது இல்லாமல் இந்த மருந்து மாத்திரையெல்லாம் அவங்க கொண்டு வர்றதுக்கு பார்த்தா எப்படியும் 1000 ரூபாய் ஆகிடுங்க. குறைஞ்சது 1000 ரூபாய் ஆகுது. வேக்சின் போடுறதுக்கு கூப்பிட்டாலும் அப்படி தான். வேக்சின் வந்து அவங்களுக்கு கம்மி விலையில் கிடைச்சாலும் இங்கே வந்து 800 ரூபான்னு போடுறாங்க. பார்வோ வேக்சின் நோபி வேக்கில் 800 ரூபான்னு போட்டாங்க எங்களுக்கு. எப்படி தான் நம்ம சமாளிக்கிறதுன்னு தெரியல. கவர்மெண்ட்டு தான் இதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும். அந்தந்த பஞ்சாயத்தில் இருக்க பப்பீஸ் வந்து எல்லாத்துக்கும் மேல் ஃபீமேல் ரெண்டுக்கும் தயவு செய்து ஏபிசி பண்ணி விட்டுட்டா தான் இதுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா இது வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து வீதி வீதிக்கு 10 பேரை நாய் கடிச்சு 20 பேரை நாய் கடிச்சிச்சு, கடித்து கொதறி போட்டுருச்சு அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக வரும். அந்த சூழ்நிலை வரும். ஏன் வராது? இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போனால் அப்புறம் எல்லாம் அதுங்க பசியோடு வந்து ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிட்ட எதுவும் இல்லாமல் வெறி பிடிக்க தானே செய்யும். அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும்? பிடிச்சி எல்லாத்தையும் கொல்லுமா? அப்போ கொன்று என்ன பிரயோஜனம்? எதுக்காக கொல்லணும்? ஏன் உயிரை வந்து அழிக்கணும்? இப்போவே வந்து உயிர் உருவாகிறத தடுக்கணும். அதுக்காக எல்லாத்துக்கும் கருத்தடை பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணணும். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறவங்க ஷேர் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். வேறு வழியே இல்லை, சாப்பாடு தான் போட முடியும். இதெல்லாம் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? எல்லாருக்குமே கஷ்டம்தான். யாரும் வந்து முன் வரமாட்டாங்க. இப்போ நான் வந்து ஒரு பப்பிக்கு பண்ணுவேன், மேக்ஸிமம் 3 பப்பிக்கு 9,000 10,000 செலவு பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ணுறதுக்கு எப்படி சொல்லுங்கள்? இப்போ பார்வோலாம் போட்டு 5-6 பப்பீஸ்க்கு வந்து பார்வோ தடுப்பூசி போட்டது, அதுவே எவ்வளோ கணக்கு போடுங்க. ஒன்று 800 ரூபான்னா எவ்வளோ ஆச்சு? 5000க்கு மேலே ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து பூஸ்டர், திரும்ப பூஸ்டர் 21 நாள் கழித்து பூஸ்டர், அதுக்கு 7-8 ஆயிரம் ஆச்சு. இந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருக்கும்போது டெய்லி சாப்பாடு ஒரு 30 பப்பிக்கு நான் வந்து சாப்பாடு வைக்கிறேன்னா குறைஞ்சது 400 ரூபாய் ஆகுது எனக்கு. ஒரு நாளைக்கு 400 ரூபாய் ஆகுது. அதாவது சாப்பாடு தவிர இங்கே வந்து வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்க பப்பீஸ்க்கு வந்து சாப்பாடு போடுறேன், ஸ்நாக்ஸும் போடுறேன். ஆனால் நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு, மெயின் ரோடு இங்கெல்லாம் வந்து நிறைய இருக்குது.
கண்ணில் பார்த்தும் பார்க்காம போனாலும் குறைஞ்சது கண்ணில் 50 படுது. அதுக்கு ஒரு 20-30க்காவது நம்ம வந்து போடுறோன்னா கண்டிப்பாக 200 ரூபா 300 ரூபா பிஸ்கட், பன்னு, பால் இந்த மாதிரி வாங்கி போடுறதுக்கு செலவு ஆகுது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தான் பண்ணலாம். இது வந்து எனக்கு கண்டிப்பாக அதிகபட்சம் செலவு வந்து அதிகபட்சம் தான். ஆனால் நான் வந்து தொடங்கிட்டேன், இந்த வேலையை வந்து தொடங்கிட்டேன், பாதியில் விட முடியல. இப்போ தினமும் பிஸ்கட் போட்டு பன்னு போட்டுகிட்டு இருந்த பப்பிக்கு வந்து நம்ம போடாமல் அதை கடந்து போனோம்னா அது நம்மளை பார்க்குற பார்வை இருக்குதா? நீ போடுவேன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன், இன்றைக்கி ஏம்மா போடலை, எனக்கு பசிக்குதுங்கிற மாதிரி அந்த பார்வை வந்து ரொம்ப கொல்லுது. அதை வந்து கடந்து போக முடியல. இதுலேருந்து மீண்டு எப்படி வர்றதுன்னு தெரியல. தயவு செஞ்சு கவர்மெண்ட்டு தான் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும். என்ன மாதிரி நிறைய பேர் இதில் சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க கொழுப்பு, நீங்கள் ஏன் எடுத்து வளர்க்குறீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் மனசு வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப இலகிய குணம் இருக்கிறவங்க இதில் போய் ஈஸியாக சிக்கிக்கிறாங்க, அவ்வளோதான். எங்களை வந்து காப்பாற்றுங்க, அதுங்களையும் காப்பாற்றுங்க. அதுங்களை வந்து இனப்பெருக்கத்தை வந்து குறைச்சிட்டாவே அதுங்க கண்டிப்பாக வீதியில் இருக்க ஏதோ ஒரு இதை சாப்பிட்டு எண்ணிக்கை குறைஞ்சா அவங்க ஈஸியாக பழச்சிக்குவாங்க. எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க தான் ரொம்ப எல்லாத்துக்கும் கஷ்டம் வருது. தயவு செஞ்சு கவர்மெண்ட் இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலெக்டர்ஸ் என்ன பண்ணணும், ஏதாவது யோசனை பண்ணி, அல்லது தாலுக் லெவலில் பஞ்சாயத்து யூனியனில் இதெல்லாம் பேசி, பேரூராட்சி, கார்ப்பரேஷன், பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் சரி, நகராட்சி எதுவாக இருந்தாலும் சரி, ஏன் இதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இல்லையா? சொல்லுங்கள். இதுவும் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தான். தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.